ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. நிறைய பயனுள்ள விஷயங்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம Srividya Channel subscribe பண்ணுங்கள். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டில் செம்பருத்தி செடி வைக்கலாமா? அப்படி வைக்கலாம்னா அது எங்கே வைக்கணும், எந்த இடத்துல வச்சா நல்லது, எந்த இடத்துல வச்சா பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குறாங்க. பொதுவாக வடகிழக்கு பகுதியில் வைத்தால் ரொம்ப விசேஷமானது. வடகிழக்கு என்று சொல்லப்படுற ஈசான பகுதியிலோ, தென்கிழக்கு என்று சொல்லப்படுற அக்னி மூலையிலையோ, தென்மேற்கு என்று சொல்லப்படுற கன்னி மூலையிலோ நம்ம வைக்கலாம். ரொம்ப விசேஷமானது. பொதுவாக நம்ம சொல்லப்படுறது என்னென்னா, வாசலுக்கு நேராக மட்டும் இந்த செம்பருத்தி செடி வைக்கக்கூடாது. மற்ற இடங்கள்ல வைக்கலாம். வீட்டோட பக்கவாட்டில், வீட்டோட பின்பக்கங்களில் நம்ம வைக்கலாம். வாசலுக்கு நேராக மட்டும் வைக்கக்கூடாது. ஏன்னா விருட்ச சாஸ்திர முறைகளில் சில செடிகள், பூச்சிகள் அதிகமாக வரக்கூடிய செடிகள், அதில் வண்டு இந்த புழுக்கள் அதிகமாக வரக்கூடிய செடிகள் எல்லாம் வாசலுக்கு நேராக வைக்கக்கூடாது என்று சாஸ்திரம் வகுக்கப்பட்டிருக்கிறது. வீட்டில் செம்பருத்தி செடி வச்சோம் அப்படின்னா நல்ல தெய்வீகம் கமலம். அந்த தெய்வீக தன்மையை பெறக்கூடியது என்ன அப்படின்னா, வீட்டில் உள்ள அந்த செம்பருத்தி பூவை எடுத்து நம்ம பூஜை ரூம்ல வச்சு பயன்படுத்தலாம், சுவாமிகளுக்கு பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா ரொம்ப விசேஷமானது. ஆனால் வாசலுக்கு நேராக வைக்கக்கூடாது. வீட்டோட பக்கவாட்டிலையும் பின்பகுதியிலையும் வைக்கணும். அதை நேர் வாசல்கிட்ட மட்டும் வைக்காம சைடில் வச்சுக்கலாம். இந்த செம்பருத்தி பூ இருக்கக்கூடிய இடத்துல ஒட்டி ஒட்டி வைக்காம தனித்தனியாக வைக்கணுமாங்க. அதுவும் நாட்டு செம்பருத்தி, சாதா செம்பருத்தி நிறைய இதில் அடுக்கு செம்பருத்தி, அந்த செம்பருத்தி, இந்த செம்பருத்திலாம் இருக்குது. அதில் நம்ம நாட்டு செம்பருத்தி வைக்கணும். வச்சா ரொம்ப விசேஷமானது. இந்த செம்பருத்தி பூ எங்கே இருக்கிறதோ அங்கே தேவசக்தி இருக்கும். குறிப்பாக விநாயகருடைய அனுக்கிரகம் கிடைக்கும்.
காரிய தடைகளை நீக்குவோர் கணபதி. நமக்கு என்ன தடை வந்தாலும் செம்பருத்தி பூச்செடி அங்கே இருந்தால் அந்த காரிய தடைகள் விலகும். நமக்கு வரக்கூடிய குழப்பங்கள், மன ரீதியாக இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் எல்லாம் விலகும். அதனால் கண்டிப்பாக செம்பருத்தி செடி வைக்கலாம். வாசலுக்கு நேராக மட்டும் வைக்கக்கூடாது, மற்ற இடங்களை வைக்கணும். தள்ளி தள்ளி வச்சுக்கணும். நாட்டு செம்பருத்தி வைக்கிறது நல்லது. நீ கலப்பினங்கள் நிறையா வந்திருக்கு, 2-3 கலர்லலாம் வருது செடி, அப்படிலாம் வைக்கக்கூடாது. நாட்டு செம்பருத்தி அப்படின்னா செம்பருத்தி பூ கலர்னே அந்த கலரை சொல்லுவோம். செம்பருத்தி பூ கலருங்க அப்படிம்பாங்க. அந்த கலரில் உள்ள அந்த செம்பருத்தி செடி தான் வைக்கணும். வச்சா ரொம்ப விசேஷமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.